வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar garjanai. வர்ற 21ஆம் தேதி உங்களுக்கு பச்சைமலை சிவன் கோவில் அன்னை அனுசூயா ஈஸ்வரி சமேத அத்திரி ஈஸ்வரர் ஆலயம். இந்த பேரை ஐயா தான் கொடுத்தேன். அந்த சிவனுக்கு பேர் அத்திரி ஈஸ்வரர், ஏன்னா அத்திரி மகரிஷியோட அம்சம். அன்னைக்கு பேர் அனுசூயா ஈஸ்வரி. இது நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்ன மாதிரி சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் பக்கத்தில் அந்த எல்லையில் 3 மலை இருக்குது. ஒரு மலை முருகருக்கு சொந்தம், ஒரு மலை சக்திக்கு சொந்தம், காளிக்கு சொந்தம், ஒரு மலை சிவனுக்கு சொந்தம். முருகர் மலையை அங்கே சுற்றி இருக்க மக்கள் பத்திரமா வச்சுக்கிட்டாங்க, முருகர் கோயில் அங்கே இருக்குது. சக்தி மலையை சுற்றி இருக்க மக்கள் காப்பாற்றிக்கிட்டாங்க, காளியோட கோயில் அங்கே நல்லா இருக்குது. இந்த சிவன் மட்டும் சிவனேன்னு இருக்கிறதுனால இந்த மாற்று சமயத்தை அவன் என்ன பண்ணான், அந்த சிவலிங்கத்தை தோண்டி புதைச்சிட்டு அங்கே ஒரு தேவாலயத்தை கட்டிட்டான். அப்புறம் இந்த மக்களுக்கு சொரணை வந்து அப்புறம் போய் அந்த தேவாலயத்தை தகர்த்து எரிஞ்சிட்டு அங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. இந்த நிகழ்வெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. 2022 ஜனவரி 1ஆம் தேதி ஐயா ஒரு ஏற்பாடு பண்ணேன். பச்சை மலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை நாம் கொண்டாட இருக்கிறோம், எல்லாம் பச்சை மலைக்கு திரண்டு வாங்க அப்படின்னு சொல்லி 2022 ஜனவரி 1ஆம் தேதி கூப்பிட்டு பிரமாதமாக நடத்தினோம். அன்றைக்கி ஒரு முழு நாள் பயிலரங்கு பேசிட்டு நான் இந்த ஆலயத்தை நாம் நல்லா கட்டி இங்கே நாம் கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுக்கு நீங்கள்லாம் நம்ம எந்த அரசாங்கத்தையும் நம்ம நம்ப முடியாது. அப்போ இப்போ இருக்க அரசாங்கம் நம் சமயத்திற்கும் நம்ம ஆலயங்களுக்கும் எதிரானது. ஒரு 50 வருஷமாக நம்ம ஆலயங்களை கொள்ளையடிக்கிற ஒரு அரசு, இவனுக்கு அதை செய்ய மாட்டானுங்க. அதனால் நாம் தான் இதை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடம் நம்ம ரிக்வெஸ்ட் வச்சோம். வச்சு ஐயா கடைசியாக சிவதீட்சை கொடுத்தேன், திருநீர் வச்சு விட்டேன், 2 பக்கம் குடத்தை வச்சு கேட்டோம். அன்னைக்கே அந்த ஆன் the spot 3 லட்சம் ரூபா மக்கள் அங்கே வந்த மக்களை கொடுத்தாங்க.
அதன் பிறகு இதை பற்றி அவ்வப்போது வீடியோ மூலம் சொல்லி பல்வேறு வழிகளில் வச்சு அன்னைக்கு ஆலயம், அப்பனுக்கு ஆலயம், மண்டபம் எல்லாம் கட்டி வர்ற ஜனவரி 21ஆம் தேதி அதுக்கு கும்பாபிஷேகம் நிகழ இருக்கிறது. அதற்கு உங்கள் அனைவரையும் வருக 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 என்று ஐயா வரவேற்கிறேன். 18ஆம் தேதியிலேருந்தே அதுக்கு ப்ராசஸ் ஆரம்பிச்சிரும். அன்னையிலேருந்தே அன்னதானம் போடுவாங்க. நிறையா ஆவாகனம் பண்ணி அந்த 12 வேளை பூஜை, 1000 கலசங்களை வச்சு அதுகளுக்கு மந்திர ஜபம் எல்லாம் பண்ணிவிட்டு 21ஆம் தேதி காலை ஒரு 9 மணிக்கு மேலே அந்த கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. எல்லோரும் வரணும். இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு நன்கொடைகள் பத்தலை. ஒரு 20 லட்சத்துக்கு மேலே ஒரு கடனாக வாங்கி செய்கிற சூழ்நிலையில் தான் அது ஓடிட்டுருக்கு. அதனால் உங்களால் இயன்ற அந்த காணிக்கையை வழங்கி கும்பாபிஷேகத்தன்னைக்கு கலசங்கள் தருவோம். 1000 ரூபா கட்டினா அது ஒரு கலசம். 5000 ரூபா கட்டினவங்களுக்கு கொஞ்சம் பெரிய கலசம், 2.5 லிட்டரு பிடிக்கிற ஒரு கலசம். இந்த கலசத்தை கொண்டு போய் உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் வாழ்நாள் பூரா அதுக்கு வணக்கம் செய்யலாம். ஈசன் அங்கே உங்களுக்கு அத்திரி ஈஸ்வரர், அனுசூயா தேவி அங்கே கலசத்தில் வந்து உங்களுக்கு அங்கே உட்காந்து அருள் செய்வாங்க. அந்த மாதிரி ஏற்பாடு. அதனால் அதற்கு யாரை அணுகினால் நீங்கள் வந்து நன்கொடை கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்டில் போட்டிருக்கேன். அத்திரி ஈஸ்வரர் அனுசூயா தேவியினுடைய பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வருக வருக பச்சைமலை நோக்கி ஜனவரி 21ஆம் தேதி காலை 9 மணி அளவில் வந்து சேருக. உங்களுக்காக ஐயா அங்கே காத்திருப்பேன் என்ற செய்தியை சொல்லி வருக வருக என்று வரவேற்கிறேன். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.